நீங்க ஏதாவது புதுசா உருவாக்குறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும். அது என்னன்னா, உங்க ஐடியா நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகுமான்னு யூசர் டெஸ்டிங் மூலமா ப்ரூவ் பண்றது. சொல்லப்போனா இது உங்க ஐடியாவை ஒரு கோர்ட்ல விசாரணைக்கு கொண்டு வர மாதிரி தான். வாங்க, இத பத்தி டீட்டெயிலா பாப்போம். ஒரு யூசர் டெஸ்ட்டை நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் கரெக்டா இல்லையான்னு ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துடும். இதுக்கு நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான கேஸை ரெடி பண்ணணும். அதாவது உங்க ஐடியா ஏன் சக்சஸ் ஆகும்னு சொல்றதுக்கு தேவையான எல்லா ஆதாரத்தையும் நீங்க ஒன்னு சேர்க்கணும். சரி, அப்போ உங்க ப்ராடக்ட் பத்தின உங்க கணிப்புகள் எல்லாம் உண்மையான்னு செக் பண்ண ஒரு பக்காவான கேஸை எப்படி ரெடி பண்றதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். உங்க வாதத்தை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் தேவை, அதை எப்படி சேகரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, இப்ப நம்மளோட முதல் ஆதாரத்தை பத்தி பேசுவோம். யாருகிட்ட நீங்க டெஸ்ட் பண்றீங்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தப்பான ஆளுங்க கிட்ட இருந்து நீங்க வாங்குற ஃபீட்பேக் உங்க கேஸ ஆரம்பத்திலே வீக்காக்கிடும்.
ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, உங்க சாட்சிகள், அதாவது உங்க டெஸ்டிங்ல கலந்துகிட்ட யூசர்ஸ் யாருன்னு தெளிவா சொல்றதுல இருந்து தான். அவங்க யாரு, எங்கிருந்து வராங்க, எந்த மாதிரி கேட்டகரியை சேர்ந்தவங்கன்னு நீங்க சொல்றது உங்க ஆதாரத்துக்கு இன்னும் பவர் கொடுக்கும். சரியான ஆட்களை தேடி பிடிச்சு அவங்க நேரத்துக்கு ஒரு சின்ன இன்சென்டிவ் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அப்படி செஞ்சாதான் அவங்க சொல்ற கருத்து உண்மையாவோ நம்பகத்தன்மையோடவும் இருக்கும். இது அவங்க கான்ட்ரிபியூஷனை நம்ம மதிக்கிறோம்னு காட்டுறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து இன்னும் நல்ல ஃபீட்பேக் வாங்கவும் உதவும்.
இப்ப முக்கியமான கேள்விக்கே வருவோம். எத்தனை யூசர்ஸ் வேணும்? பாருங்க, இது ஏதோ ஒரு மேஜிக் நம்பர் கிடையாது. இது நீங்க நியாயப்படுத்த வேண்டிய ஒரு ஆதாரம். எதுக்காக நீங்க இந்த குறிப்பிட்ட நம்பரை செலக்ட் பண்ணீங்கன்னு சொல்றது தான் இங்க மேட்ரே.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரெலவன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப சிம்பிளா சொல்றேன்னு கேளுங்க. நீங்க டெஸ்ட் பண்ற இந்த சின்ன குரூப்போட ரிசல்ட்ஸ் உங்க முழு டார்கெட் மார்க்கெட்டையும் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும்னு சொல்றது தான் இது.
இங்க பாருங்க, ஒரு வீக்கான ஆதாரத்துக்கும் ஸ்ட்ராங்கான ஆதாரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு ரொம்ப தெளிவா தெரியும். ஒரு வீக்கான கேஸ்ல சும்மா ஏதோ ஒரு நம்பரை எடுத்துப்பாங்க. ஆனா ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ்ல இந்த கோலுக்காக தான் இத்தனை பேருன்னு ஒரு காரணத்தோட அந்த நம்பரை நியாயப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான யூசர் செக்மெண்ட்ஸையும் அது கவர் பண்ணும்.
அதனால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்க டெஸ்ட்டுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்கும். அதை பத்தி நீங்க ஓப்பனா ஒத்துக்கிறது உங்க கேஸ இன்னும் நம்பகத்தன்மை உள்ளதாக்கும். பாருங்க, எங்களால இவ்வளவுதான் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்றதுல தப்பே இல்ல. அது உங்க ரிசல்ட்ஸ் மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை தான் காட்டும். சரி, இதுவரைக்கும் யாரு எத்தனை பேருன்னு பார்த்தாச்சு. இப்ப வாங்க ரொம்பவே முக்கியமான கட்டத்துக்கு போலாம். அதாவது அந்த யூசர்ஸ் உண்மையிலே என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்கன்னு அனலைஸ் பண்ணுவோம்.
உங்க டெஸ்ட பாதியிலே நிறுத்திட்டு போனவங்க எத்தனை பேருன்னு பாக்குறீங்களே, அதுவே ஒரு பெரிய ஆதாரம் தான். உங்க ப்ராடக்ட் யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கா இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு அது சொல்லிடும். அவங்க ஏன் பாதியில போனாங்கன்றது தான் இங்க மில்லியன் டாலர் கொஸ்டின்.
எப்பவுமே நம்பர்ஸ் மட்டும் எல்லாத்தையும் சொல்லிடாது. ஆழமான இன்சைட்ஸ், அதாவது நீங்க கத்துக்கிட்ட உண்மையான பாடங்கள் டேட்டாவை விட பவர்ஃபுல்லா இருக்கலாம். ஒரு யூசர் ஏன் ஒரு இடத்துல தடுமாறினார்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு கிடைச்ச உண்மையான வெற்றி.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் ஒன்னு சேர்ப்போம். கடைசியா அந்த முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. உங்க ஐடியா இந்த விசாரணையில ஜெயிச்சுதா?
ஃபைனல் வெர்டிக்ட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ஃபைல ஒரு தடவை பார்த்துடலாம். நம்மளோட சாட்சிகள் சரியான ஆட்களா? நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் போதுமானதா, நியாயமானதா? அவங்க சொன்ன சாட்சியம் தெளிவா நம்ம ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருந்ததா? இந்த கேள்விகளுக்கு நாம சொல்ற பதில் தான் நம்மளோட அடுத்த ஸ்டெப்பை முடிவு பண்ணும்.
இந்த கேஸ்ல இருக்கிற ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது தீர்ப்பு ரொம்பவே கிளியர். நமக்கு இன்னும் நிறைய எவிடன்ஸ் தேவை. அதனால அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இந்த டெஸ்டிங்கை இன்னும் பெருசாக்கணும். அடுத்த ரவுண்டு டெஸ்டுக்கு ஒரு புது டார்கெட் நம்பரை நாம செட் பண்ணணும். இப்போ நாங்க எங்க கேஸ பில்ட் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ உங்க டர்ன். இதே ஃப்ரேம்வொர்க்கை யூஸ் பண்ணி உங்க சொந்த ப்ராஜெக்ட்ஸை நீங்க அலசி ஆராயணும். சொல்லுங்க, உங்க ஐடியா மேல என்ன தீர்ப்பு சொல்றீங்க?